கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பரிசுத்த வாரம், அத்திமரம் சபித்தல். அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். உடனே அத்திமரம் பட்டு போயிற்று. மத்தேயு இருபத்தி ஒன்று பத்தொன்பது, மார்க்கு பதினொன்று பதினான்கு. பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த வாரத்திலும் திங்கட்கிழமையில் ஆண்டவர் அத்திமரத்தை சபிக்கிறது சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். கனியை எதிர்பார்த்த ஆண்டவர் அந்த அத்திமரத்தில் இலைகளை அல்லாமல் வேறொன்றும் காணாததினால் இனி ஒரு காலும் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவது என்று அதை சபித்தும் விட்டார். அந்த அத்திமரத்திற்கு இன்னும் ஒரு வருடம் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் என அதற்கு அவர் ஒரு வாய்ப்பு கொடுக்கவில்லை. உடனே அதை சபித்து விட்டார். மகிமையாய் நின்ற அத்திமரம், செழிப்பாய் நின்ற அந்த அத்திமரம் உடனே பட்டு போயிற்று என்று பார்க்கிறோம். எவ்வளவு பரிதாபமான நிலைமை அதற்கு வந்துவிட்டது. ஆண்டவர் அந்த அத்திமரத்தை சபிப்பதற்கான காரணம் பசி அல்ல, கோபமும் அல்ல. அவர் தமக்காக கவலைப்படுகிறவர் அல்ல. வனாந்திரத்தில் பசி உண்டான போதும் அவர் சாத்தானுடைய தந்திர சோதனைகளுக்கு இணங்கவில்லை என்று பார்க்கிறோம். அவர் நாவரண்டு தாகமாயிருந்த சமயத்தில் கூட தனது தாகத்தையும் பசியையும் பொருட்படுத்தாமல் என் பிதாவின் சித்தப்படி செய்வதே எனக்கு போஜனம் என்றாரே. நமது ஆண்டவர் எத்தனையோ முறை பசியோடும் தாகத்தோடும் இருந்திருக்கிறார். யாரையும் இதுவரை சபித்ததாய் நாம் வேதத்தில் காணவில்லையே. அவர் அந்த அத்திமரத்தை சபிப்பதற்கு வேற ஒரு காரணம் உண்டு. அவர் உண்டாக்கின மரத்தை பட்டு போக பண்ண அவருக்கு அதிகாரம் உண்டே. அனைத்து மக்களுக்கும் பெரிய எச்சரிப்பாகத்தான் அத்திமரத்தை இயேசு சபித்தார். ஆண்டவர் செய்த அற்புதங்கள் அநேகம் உண்டு. மக்களுக்கு நன்மை உண்டாகும்படி அற்புதம் செய்தார். இந்த அற்புதமோ அவரை நியாயாதிபதியாய் காட்டுகிறது. பாவிகளை ரட்சிக்க மாத்திரமல்ல, குணப்படாதவர்களை ஆக்கினைக்கு ஏதுவாக நியாயம் தீர்ப்பு செய்யவும் அவருக்கு அதிகாரம் உண்டு என்பதை இந்த பட்டு போன அத்திமரம் வெளிப்படுத்துகிறது. யூதர்களின் நாடாகிய இஸ்ரவேல் தேசத்திற்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை சுட்டி காட்டும்படியாகத்தான் ஆண்டவர் அத்திமரத்தை சபித்தார். இதை யூதர்களுக்கு ஒரு எச்சரிப்பின் செய்தியாக இந்த சம்பவத்தை செய்தார். பழைய ஏற்பாட்டு தீர்க்கதரிசிகள் இஸ்ரவேல் நாட்டை ஒரு அத்திமரத்திற்கு ஒப்பிட்டு பேசினார்கள் என்று எரேமியா தீர்க்க தரிசன புத்தகத்தில் வாசிக்கிறோம். தூரத்திலிருந்து பார்க்கும்போது இஸ்ரவேல் நாடு நல்லது போல இலைகள் நிறைந்ததாக காணப்பட்டது. அவர்களுடைய சிறப்பான ஆலயமும் ஆராதனையும் பண்டிகைகளும் புறம்பான ஆசாரங்களும் தூரத்தில் உள்ள மக்களை கவர்ந்து கொண்டது. ஆனால் அருகில் வந்து பார்க்கும்போதோ நீதியின் கனிகள் அவர்களிடம் இல்லை. இஸ்ரவேல் நாடு ஒரு விளக்காக உலகின் நாடுகளுக்கெல்லாம் ஒரு ஆசீர்வாதமாக திகழ வேண்டும். மாறாக அது ஆவிக்கு செத்து ஆவிக்குரிய கனியற்ற நிலைமையில் காணப்பட்டது. கனியற்ற அத்திமரத்தை போலாயிற்று என்று ஆண்டவர் அத்திமரத்தை பட்டு போக செய்தது போலவே நாற்பது ஆண்டுகள் கழித்து நியாயத்தீர்ப்பு இஸ்ரவேல் நாட்டின் தலைநகரான எருசலேம் மீது வந்தது. கிபி எழுபது முதல் முற்றிலும் ரோம படையினரால் அழிக்கப்பட்டது. ஆம் என கண்பானவர்களே, மாய்மாலத்தை மிகவும் அதிகமான கண்டித்த ஆண்டவர் போலி வேடதாரிகளின் பயனற்ற வாழ்க்கையை குறிப்பதற்கு தான் அத்திமரத்தை முன்னடையாளமாக காட்டுகிறார். ஆம் என கண்பானவர்களே, நம்மிலே கனிகள் உண்டா? ஆண்டவர் நம்மிலே விரும்புவது இலைகளை அல்ல, கனிகளையே. நாம் கனியற்று இருந்தால் நமது முடிவு பயங்கரமானதாய் காணப்படும். தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. ஆகவே நாம் ஆண்டவருக்கு நற்கனிகளை புசிக்க கொடுக்கிறவர்களாய் நமது வாழ்க்கை கனியுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்கள் கனியற்ற நிலையை எங்களுக்கு சுட்டிக்காட்டி எங்களை எச்சரித்தபடியினால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று முதல் நாங்கள் புதிய தீர்மானம் எடுக்க கிருபை செய்துள்ளோம். நீர் விரும்பும் நல்ல கனிகளை கொடுத்து நாங்கள் வாழ்நாளெல்லாம் ஆண்டவரே புதிய தீர்மானத்தோடு தரிசனத்தோடு உம்மோடு சேர்ந்து அர்ப்பணித்து நாங்கள் பணி செய்ய எங்களுக்கு அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.